கோவிலின் கோபுர நிழல் தலைகீழாக தோன்றும் அதிசயம். ஆன்மீக பூமியான இந்தியாவில் பல்வேறு அதிசயங்கள் கொண்ட பல கோவில்கள் அமைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக அவற்றின் பிரம்மாண்ட வடிவங்கள் மற்றும் நுணுக்கமான கலை அம்சங்கள் மற்றும் புதிரான கட்டுமான முறைகள் போன்றவற்றை உலக புகழ் பெற்றவையாக உள்ளன. பூலோக அமைப்பு, பூமியின் சுற்றுவட்ட பாதை, சூரியன் மற்றும் சந்திரன் போன்றவற்றின் நிலைகள் ஆகியவற்றை கணக்கில் கொண்டு பல்வேறு காலகட்ட மன்னர்களால் கோவில்கள் கலாச்சார மையங்களாக கட்டமைக்கப்பட்டன. அவற்றில் அற்புதமான கலையம்சங்கள் கொண்ட ஏராளமான கோவில்கள் பிற்கால படையெடுப்புகளால் சிதைக்கப்பட்டாலும் பல கோவில்கள் பாரம்பரிய கட்டிடக்கலையை பிரதிபலிக்கும் வகையில் கம்பீரமாக காட்சி தருகின்றன. அந்த வகையில் கர்நாடகம் பெல்லாரி மாவட்டத்தில் ஹம்பி என்ற பகுதியில் உள்ள விருப்பாட்சர் கோவில் குறிப்பிடத்தக்கது. ஒரு சமயம் அந்த தலத்தில் அன்னை பார்வதி பாம்பாதேவி என்ற பெயரில் பூமியில் பிறந்து தவம் இயற்றி சிவபெருமானை கணவனாக அடைந்தாள். பம்பாதேவியை மணந்த சிவனுக்கு பம்பபதி என்ற பெயரும் அவர் கோவில் கொண்டதால் இந்த தலம் பம்பக்ஷேத்திரம் என்று வழங்கப்பட்டு காலப்போக்கில் அது ஹம்பியாக மாறிவிட்டது என்று குறிப்பிடப்படுகிறது. ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட இந்த கோவில் தென்னிந்திய கட்டிடக்கலை திறமைக்கு சிறந்த சான்றாக உள்ளது. ஐநா சபையின் யுனெஸ்கோ அமைப்பின் மூலம் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ள இந்த கோவில் பல அதிசயங்களையும் கொண்டுள்ளது. கோவிலின் வெளிப்பிரகாரம் மிக பெரியது. இதில் உள்ள ஒரு மண்டபத்தில் நூற்றி பதினான்கு தூண்கள் உள்ளன. மற்றொரு மண்டபம் சிறிய அளவில் உள்ளது. இதன் நடுவே செல்லும் வடிகால் கால்வாய் வழியாக துங்கபத்ரா ஆற்று நீர் மடப்பள்ளியை அடைந்து வெளிப்பிரகாரம் வழியாக வெளியேறப்படுகிறது.
Tamil voice dot com.
பெங்களூருவிலிருந்து முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் துங்கபத்ரா ஆற்றங்கரையில் உள்ள இந்த கோவில் ஹொய்சால வம்சத்தினரால் அமைக்கப்பட்டு விஜயநகர பேரரசால் பராமரிக்கப்பட்டு வந்துள்ளது. இந்த கோவிலின் மத்தியில் சன்னதிக்கு எதிர்ப்புறமாக மகா மண்டபம் என்ற ரங்க மண்டபம் உள்ளது. கலை நயமிக்க அந்த மண்டபம் கிருஷ்ணதேவராய மன்னரால் ஆயிரத்தி ஐநூற்றி பத்தில் கட்டப்பட்டது. ஐந்து வாசல்கள் கொண்ட அந்த மண்டபத்தின் நடுவில் யாளிகளையும் அவற்றின் தூண்களில் மகர மீன்களையும் சவாரி செய்யும் வீரர்களையும் காணலாம். மேல்கூரை ஓவியங்களில் அர்ஜுன் அம்பு ஏவது, தசாவதாரம், திரிபுர சங்காரமூர்த்தி, காமதகன மூர்த்தி, கல்யாண சுந்தரர் ஆகிய சிற்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. விருபாட்சர் கோவில் கோபுர நிழல் ரங்க மண்டபத்தின் சுவரில் தலைகீழாக விழும் அதிசயம் காண்பவரை ஆச்சரியப்படுத்தி வருகிறது. அதற்கான காரணம் என்ன என்பதை இன்று வரையில் அறியவில்லை. ஒரு பொருளின் நிழல் தலைகீழாக விழ வேண்டுமென்றால் பூத கண்ணாடி போன்ற ஏதாவது ஒன்று சம்பந்தப்பட்ட பொருளுக்கும் அதன் நிழலுக்கும் இடையில் இருக்க வேண்டும். அப்படி எதுவும் இல்லாத நிலையிலும் கோபுர நிழல் தலைகீழாக விழுவதை இறைவன் அருள் என்று பக்தர்கள் கருதுகிறார்கள். அறிவியல் வல்லுநர்கள் அதை பழங்கால கட்டிடக்கலையின் நுட்பத்திற்கு எடுத்துக்காட்டாக பார்க்கிறார்கள்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.